கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு பரிசுத்த வாரம், அத்தி சுத்தி பக்தி. அப்பொழுது இயேசு அதை பார்த்து, இது முதல் ஒரு காலும் ஒருவனும் உன்னிடத்தில் கனியை புசியாதிருக்க கடவன் என்றார். உடனே அத்திமரம் பட்டு போயிற்று. மார்க்கு பதினொன்று பதினான்கு, மத்தேயு இருபத்தி ஒன்று பத்தொன்பது. இயேசு கிறிஸ்து பவனி முடித்த பிறகு பெத்தானியாவிலிருந்து மறுபடியும் எருசலேமுக்கு தனது சீஷர்களோடு அமைதியாக செல்கிறார். அப்பொழுது அவருக்கு பசி உண்டாயிற்று. அந்த வேளையில் இலைகள் உள்ள ஒரு அத்தி மரத்தை பார்க்கிறார். அதில் கனி கிடைக்கும் என்று அதன் அருகே செல்கிறார். ஆனால் அதில் எந்த கனியும் இல்லாமல் ஏமாற்றம் அடைகிறார். கனியற்ற அந்த அத்திமரத்தை பார்த்து, இனி உன்னிடத்தில் ஒருவனும் கனியை புசியாதிருக்க கடவன் என்று சொல்கிறார். அந்த அத்திமரம் பட்டு போய் விடுகிறது. கனி இல்லாததால் கோபம் கொண்டு அந்த அத்திமரத்தை சபித்தாரா? இல்லை, கனி கொடுக்க வேண்டிய இஸ்ரவேல் மக்கள் கனியை கொடாத நிலைமையில் இந்த மரத்திற்கு ஏற்படும் கதிதான் அவர்களுக்கும் என்று நினைப்பூட்டுவதற்காக இந்த சம்பவம் நடந்ததா என்று வேதத்தை வாசிக்கும்போது கற்றுக்கொள்ள முடியும். அத்திப்பழ காலம் இல்லாத நாட்களில் கனிகள் நிறைந்த மனம் போல் காட்சி அளித்தது அத்திமரம். இலைகள் உதிர்ந்து துளிர்விடும் சமயம் காய் காய்த்து பழங்கள் பழுத்துவிடும் தன்மையுடையது. ஆகவே பசுமையான இலை இருந்தால் கனி உள்ள அத்திமரம் போல் காட்சியளித்தது. வெளித்தோற்றம் அலங்காரமாகவும் கனியற்ற தன்மையும் உள்ள மாய்மாலமான மனித வாழ்வு சாபத்திற்குரியது என்பதை எச்சரிப்பதாக இந்த சம்பவம் நடைபெற்றதை நாம் பார்க்கிறோம். ஆம், இந்த உலகத்தில் நம்மை நாமே அழித்து கொள்ளும் நிலைமைக்கு நாம் மாய்மாலமான வாழ்க்கையிலிருந்து விடுபட வேண்டும் என்பதை இந்த அத்திமரத்தை சபித்த சம்பவத்தின் மூலம் கர்த்தர் நமக்கு எச்சரிப்பை கொடுக்கிறார். அதே போன்று ஆண்டவர் தேவாலயத்தை சுத்திகரிக்கிறதை நாம் பார்க்கிறோம். மத்தேயு இருபத்தி ஒன்று பதிமூன்றாம் வசனத்தில், நீங்களோ அதை கள்ளர் குகையாக்கினீர்கள் என்று வேதவசனம் சொல்கிறது. பொதுவாக இருபது வயதிற்கு மேற்பட்ட ஒவ்வொரு யூதனும் தனது ஆத்துமா பாவ நிவிர்த்திக்காக கர்த்தருக்கு காணிக்கை செலுத்தும்படி அவர்கள் பரிசுத்த ஸ்தலத்து சேக்கல் கணக்கின்படி அரை சேக்கல் கொடுக்க வேண்டும் என்பது நியாயப்பிரமாணம். அந்த பணம் ஆசாரிப்பு கூடாரத்தின் திருப்பணிக்கென்று செலவிடப்படும். சாதாரணமாக எந்த வரியும் ஆதார் மாதத்திற்குள் கொடுக்கப்பட வேண்டும். அடுத்த மாதமாகிய நிசான் மாத துவக்கத்தில் பஸ்காவை ஆசரிக்க எருசலேமுக்கு போகிறவர்கள் அதை நேரில் எருசலேம் தேவாலயத்தில் கொடுப்பது வழக்கமாக இருந்தது. பாலஸ்தீனர் ரோம ஆளுகைக்கு கீழ் வந்ததும் அங்கு யூத வெள்ளி நாணயங்கள் சேக்கலும் பெக்கா என்ற அரை சேக்கலும் ரெப்கா என்ற கால் சேக்கலும் ரோம நாணயமாகிய டெனேரியஸ் என்ற வெள்ளிப்பணமும் வழங்கி வந்தது. ரோம நாணயங்களில் ஒரு பக்கத்தில் ராயனுடைய சொரூபமும் இருக்கும். யூதனுக்கு சொரூபங்களோ விக்கிரகங்களோ ஆகாததால் ஆலயத்திற்கு கொடுக்கப்படும் காணிக்கையானது சொரூபமற்ற யூத நாணயமாக அரை சேக்கலாக இருக்க வேண்டும் என்பது அங்கு உள்ள சட்டம். தூர இடத்திலிருந்து வரும் யூதனுக்கு அந்த இடங்களில் உள்ள யூத நாணயங்கள் கிடைக்காவிட்டால் எருசலேமிற்கு வந்து தாங்கள் கொண்டு வந்த நாணயத்திற்கு பதிலாக யூத நாணயங்களை மாற்றி கொடுக்க கொலு பிஸ்ரா என்று அழைக்கப்பட்ட காசுக்காரர்கள் அங்கே உண்டு. அவர்கள் இந்த பண்டிகை நாட்களில் தங்கள் தட்டுகளோடும் பைகளோடும் அங்கு வியாபாரம் செய்து கொண்டிருப்பார்கள். நாணய பரிமாற்றங்கள் காணப்படும். பலி செலுத்துவதற்கு வேண்டிய எண்ணெய், தூபவர்க்கம், திராட்சை ரசமும் விற்பனைக்காக வைக்கப்பட்டிருக்கும். இப்படி வியாபாரிகளும் காசுக்காரரும் அங்கு இருப்பதை பார்த்துதான் ஆண்டவர் கர்த்தருடைய ஸ்தலத்தை வியாபார ஸ்தலமாக்குகிறீர்கள் என்று ஆண்டவர் எச்சரிக்கிறதை பார்க்கிறோம். அந்த இடத்தில் வியாபாரத்திலும் அநேக கள்ளத்தனங்களும் மாறுபாடுகளும் காணப்பட்டன என்று நாம் பார்க்கிறோம். ஆகவே ஆண்டவர் இந்த சம்பவத்தின் மூலமாய் மக்களை எச்சரிப்பு செய்கிறார் என்பதை பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, அன்று எருசலேம் தேவாலயத்தில் ஆண்டவர் கண்ட காரியங்கள் இன்று நம் தேவாலயங்களில் ஆண்டவர் காண்பார் என்றால் எவ்வளவு மனபாரம் கொள்வார் என்பதை நாம் உணர்ந்து அப்படிப்பட்ட தவறுகள் காணப்படாமல் எச்சரிக்கையோடு நம்மை காத்துக்கொள்வோம். தேவாலயத்தின் புனிதத்தன்மை காக்கப்பட பக்தி வைராக்கியத்தோடு நாம் செயல்படுவோம். ஆலயத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்போம். ஆலய காரியங்களில் தூய்மையும் பரிசுத்தத்தையும் ஒழுங்கையும் நாம் கடைபிடித்து பக்தி வினயத்தோடு ஆலயத்திற்குள் பிரவேசிக்கும் போது தெய்வ பிரசன்னத்தை நாம் உணர்ந்து கொள்ள முடியும். ஆண்டவர் இந்த பரிசுத்த வாரத்தில் அத்திமரத்தை போல நாம் மாய்மாலமான வாழ்க்கை வாழக்கூடாது என்றும், தேவாலயத்திற்கு செல்லும்போது நாம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதையும், பக்தி நயத்தோடு நாம் ஆண்டவரை தொழுது கொள்ள வேண்டும் என்பதையும் இந்த பரிசுத்த வாரத்தின் முதல் நாளில் ஆண்டவர் கற்றுக் கொடுக்கிறார். நாம் அதை கற்றுக்கொண்டவர்களாய் நமது வாழ்க்கையில் நாம் மாய்மாலமற்ற பரிசுத்த வாழ்க்கை வாழவும் ஆண்டவருடைய ஆலயத்தை கனம் பண்ணவும் நாம் கற்றுக்கொள்வோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. இந்த பரிசுத்த வாரத்தில் ஆண்டவரே, வேதத்தில் நடந்த சம்பவங்களை நாங்கள் கற்றுக்கொண்டோம் ஏசப்பா. கனியற்ற அத்திமரமாய் எங்களது வாழ்க்கை இல்லாதபடியும், கள்ளர் குகையாய் நாங்கள் ஆலயத்தை மாற்றாதபடியும் ஆண்டவரே, பக்தி நயத்தோடு நாங்கள் உம்மை ஆராதி ஆராதனை செய்ய எங்களுக்கு கற்றுக் கொடுத்துள்ளோம். அப்படிப்பட்ட நா பாக்கியத்தை இந்த நாளில் கொடுத்து ஆசீர்வதித்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமென்.